சிவபெருமானுடைய திருவருளாலும் குலதெய்வத்தினுடைய திருவருளாலும் கிராம தேவதனுடைய திருவருளாலும் இஷ்ட தெய்வத்தினுடைய திருவருளாலும் நாங்கள் இங்கே பாலாற்றை வரவேற்கும் விதமாக செய்து கொள்ளக்கூடிய மகா சங்கல்பம் நாங்களும் எங்களது குடும்பமும் எங்களது வம்சமும் எங்களது ஊர் மக்களும் எங்களது உலக மக்களும் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு வாழ யாதுமோர் குறைவின்றி வாழ பெண்ணில் நல்லால் பெருந்தகையோடு வாழ பதினாறு பேர்களான நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வலி, துணிவு, வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர், நுகர்ச்சி, தொகை தரும் பதினாறு பேரும் பெற்று பெருவாழ் வாழ எல்லாம் வல்ல பாலாற்றாக விளங்கக்கூடிய அம்பிகையே நாங்கள் தாங்கள் என்னாலும் தொடர்ந்து நீர் வளர்த்து வந்து கொண்டே இருந்து நாங்கள் இந்த உலகம் பெருவாழ் வாழ தங்களை வேண்டி விண்ணப்பிக்கின்றோம். எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவருள் நிற்பதாக. ஓம் கங்கையே போற்றி, யமுனையே போற்றி, நர்மதா போற்றி, கோதாவரியே போற்றி, சிந்துவே போற்றி, காவிரியே போற்றி, புஷ்கரணியே போற்றி, துங்கபத்திரையே போற்றி, புண்ணியநிதி தீர்த்தமே போற்றி, சென்றாடும் தீர்த்தங்களே போற்றி, எல்லாம் வல்ல பாலாற்றினுடைய திருவடிகள் போற்றி போற்றி. மாத்ருகா மண்டியடிப்பா. மாத்ருகா புஷ்பமாலை கோல பிரவாள பாதத்தில் அணிவேனோ.